ஏ மகனே, எந்த ஊர் உனக்கு?
என்ன? ஆமா.
ஏ எங்கிருந்து நீ இங்க வந்தியடா மகனே?
ஆமா, கேட்ட போது பார்த்தானே அப்பனாகிய மாயாண்டி சுடலை ஐயா.
இப்படி வாசகதவுக்கு முன்னால வந்து இப்படி படுத்து கிடக்குறிய
ஏன் மோனே இப்போ வந்திருக்கிய மோனே?
வாரு.
ஆமா
ஏன்னா சின்ன பிள்ளையா இருக்க ஒரு மீசா இவ்வளவு தண்டியில இருக்கு,
அதானே கேப்பார்ல.
என்ன லட்சணமா இருக்கான் மகன்.
ஆமா.
என்ன மாதிரி பாக்குதான் இல்லையா?
அம்மா.
இப்போ என் மகனே, உனக்கு எந்த ஊர் எந்த தேசம் எங்கிருந்து இங்க வந்த?
சரி, வந்தா என்று மாயாண்டி சுடலை இடத்துல கேட்ட போது, ஆமா, என் தாயே அம்மா பகவதி அம்மா.
வந்த விவரத்தை சொல்லப்பா என்ற போது சொல்லுகிறான் மகன். என்னை யார் என்று கேட்கிறாய் இல்லையா அம்மா?
ஆமா மகனே சொல்லப்பா.
நான் யார் தெரியுமா அம்மா?
யாரப்பா?
நான் எங்க பிறந்தேன் தெரியுமா?
எங்கே?
பிறந்ததுதான் கைலாயம், பெற்றாளை பார்வதியாள்,
ஆமா போடு.
பெற்றாளே பார்வதியாள், பேர் கொடுத்தார் பரமசிவன். வளப்போர்க்கு பிள்ளையாக, வளப்போர்க்கு பிள்ளையாக வந்தேன் அம்மா உந்தனிடோ.
வளர்ப்போர்க்கு பிள்ளையாக, வளர்ப்போர்க்கு பிள்ளையாக வந்தேனம்மா உந்தனிடம்.
அம்மா, நான் பிறந்தது கைலாசம், மணிவிளக்கிலே பிறந்தேன்.
என்ன அப்படி பிறந்தே?
ஆமா.
பெற்றாள் பார்வதி, பேர் கொடுத்தாள் சிவபெருமான், வளர்த்தாள் வனப்பேச்சு ராட்சதை.
சரி, அப்படி ஆகையினாலே என்ன?
ஆகையினால் அம்மா இந்த பாரு அப்படி விவரத்தை சொன்ன உடனே சொல்லுகிறாள் பகவதியானவளே, என் மகனே, இந்த பாரு, நீ எனக்கு சொந்த பிள்ளை.
சரி, என்னம்மா? சரி,
பார்வதி பெற்றால் என்ன, பகவதி பெற்றால் என்ன?
அக்கம் பக்கம் போகாத மக்கா, நீங்க இருந்துக்கோ.
என் மகனே, பார்வதி எனக்கு அக்கா,
என்ன? சரி, பரமசிவங்க அத்தா.
எங்க அத்தா பிள்ளை எங்க அக்கா பிள்ளை எனக்கு யாரும் என் மகன் தானடா.
ஆமா ஆமாம்மா.
ஆகையினால் வந்த மகன் போக வேண்டாம், போக வேண்டாம், போக வேண்டாம்.
சரி, போக வேண்டாம்.
என் வாசலிலே இரு மகனே, இரு மகனே, நீ வந்த மகன் போக வேண்டாம், போக வேண்டாம்,
போக வேண்டாம்.
நீ வந்த மகன் போக வேண்டாம், போக வேண்டாம்.
போக வேண்டாம்.
நீ வாசலிலே இரு மகனே, இரு மகனே, வந்த மகன் போக வேண்டாம், போக வேண்டாம்,
என் மகனே, நீ வந்த மகன் போகாத.
போக வேண்டாம் மகனே.
என் வாசல்ல நீ இப்படியே இருந்தேன்னா முண்டை போட்டுட்டு உட்கார்.
ஏ அம்மா, ஏ தாயே,
காணிக்கு போடுவனும் போட மாட்டான்.
ஏ அம்மா, நான் ஓ வாசல்ல வந்து இருக்க வந்திருக்கிறேன்.
இந்த வாசல்ல வந்து எனக்கு
நான் வேலை செய்யாம இருந்து பழக்கம் இல்லை, பாத்துக்கோ.
அப்படியா உன வேலை தரண்டா.
ஆமா ஆமாம்மா. என்ன அப்படி?
எப்பா என்னுடைய வாசலிலே 7 கிடாரம் திரவி இரும்பு தண்டத்திலே இருந்து உறங்குகிறது. 7 கிடாரம் திரவியத்தை உனக்கு காத்து வாடா.
சரி, உன் திரவியத்தை நான் காக்கணும்னா, ஆனால் எப்படி?
அப்படி காக்க வேணுமானால் அம்மா எனக்கு நிலையம் வேணும்.
உனக்கு எங்க நிலையம் கொடுக்கிறான் தெரியுமா?
எங்கெல்லாம் எங்கே
7 நிலையம் தருகிறேடா மகனே என்று.
அப்படி என்று ஆமா
கோபுரத்தில் ஒரு நீலையோ, கொடிமரத்தில் ஒரு நீலையோ,
போட்டு கோபுரத்தில் ஒரு நிலையம், கொடிமரத்தில் ஒரு நிலையம்,
காக்காட்சி மலையதிலே நாடி சோலையிலே கடற்கரை உங்காவல், காவுமலை உங்காவல்,
ஏய் கடற்கரை உன்காவல், காவு மலை உன்காவல்.
ஈசான மூலையிலே நிலையம் வந்து தாரேடா. 7 நிலையம் தானே ஏமசாம விட்டு தருகிறேன் அப்பா.
தர்றேன்.
6 நிலையம் தருகிறேன், அர்த்தசாம விட்டு தருகிறேன்.
சரி.
ஆனா இந்த பாரு எம்மா, உனக்கு பச்சரி சாதம்னு சொன்னா எனக்கு புழுங்கரி சாதம் போடு.
என்ன அதானே நமக்கு அதெல்லாம் பிடிக்காது.
இந்த பாரு எம்மா, அவங்கிட்ட சைவ படைப்பு கிடையாதுன்னு எனக்கு தெரியும்.
சரி.
அதனால் வாரத்துல ஒரு முறை நான்
லீவு எனக்கு வடக்க மையாந்து போடணும்.
மையானம் சென்று வருவேன்.
ஆமா.
அப்படி உத்தரவு பெற்று மாயாண்டி சுடலை காவலுக்கு மட்டுமாக காத்திருக்கக்கூடிய காலத்தில் மாயாண்டி சுடலை காவலிலே அதாவது சீரும் சிறப்போடு காத்து வருகிறார்.
புன்னலூர். ஆமா. சரி. அப்படி காலத்திலே மலையாள சீமை.
இப்படி இருக்கக்கூடிய காலம் அங்கே மலையாள சீமையிலே அஞ்சு கொச்சி மலையாளம் மலையாளம்
ஆமா.
ஐயா மலையாளம்,
அடுத்து உள்ள கொல்லம் கொச்சி கொல்லம் கொச்சி
அங்கே அஞ்சு குஞ்சி மலையாளம் மலையாளம்,
மலையாளம்
அது நடுவே கொல்லங்குச்சி கொல்லங்குச்சி,
கொல்லம் கொச்சி கோழிக்கோடு உலக மலையாள சீமையிலே அந்த நந்தப்புனல் ஊரதிலே ஊரதிலே
அந்த ஊரதில
வாழ்ந்த வாரன் பெரும்புலையில் பெரும்புலையில்
அந்த நந்தபுரன் ஊரதில ஊரதில
எப்ப ஊரதிலே
அங்க வாழ்ந்து வாரான் பெரும்புலையில் பெரும்புலையில்.
மலையாள சீமையிலே நந்தம்புனலூரிலே வாழ்ந்து வருகிறான் மந்திரவாதி பெரும்புலையன்.
மகாளி பெரும்புலையே.
பெரும்புலச்சி பெண்ணை திருமணம் முடித்த நாள் முதலாக மதலை என்ற சந்தானம் இல்லாத காரணத்தினாலே அப்படி அம்மையார் விரதம் இருக்கக்கூடிய நேரத்தில் பெரும்புலையன் இல்லாத நேரம் பார்த்து அம்மையார் விரதம் இருக்கக்கூடிய நேரம் மாப்பிள்ளை மஞ்சப்பிள்ளை எடுத்து அருந்தினால் அதனால் கர்ப்பமுற்று 10 மாதம் திங்கள் சுமந்தால் அழகான ஒரு பெண் குழந்தை பெற்றெடுத்தாள்.
அப்படி. ஆமா. சரி. ஆமா.
மகளுக்கு மாவிசை
பெற்றெடுத்த மகளுக்கு மாவிசைக்கு என்ன பேரை சூட்டி வளர்த்து வருகிறான்.
சரி.
அப்படி வளர்த்து வரக்கூடிய நாளையில் 12 வயதான போது மகளுக்கு தங்க நகையால் அலங்காரம் பார்க்கணும் என்று நினைக்கக்கூடிய நேரம் அவன் கையில காசு இல்லை என்ற போது மை சிமிழ் எடுத்து அழகாவே மையெடுத்து ஆலோட்டம் பார்க்கும் போது அங்கே கன்னியாகுமரி பகவதியார் வாசலில் இருக்கக்கூடிய 7 கிராம் திரவியத்தை கண்டார்.
நாளையிலே சரி. ஆமா. அப்படி பார்க்கும் நேரத்திலே ஆமா கண்ணுல கண்ட ஆடே அப்பா.
பார்த்தா திரவியம் இருக்குமானால் காவல் இருப்பது பூதங்கள் இருக்கும்.
இருக்குமல்லவா?
ஏறிட்டு பார்க்கும் போது அம்மை பகவதியால் இட்ட வெங்கல பீடத்திலே நின்று ஆடுகிறான் சுடலை.
சரி.
ஆஹா, இவனை பிடிக்கணும்னு சொன்னா என்ன வழின்னு பார்க்கும்போது அவர் வெள்ளிக்கிழமை எங்க போறாரு?
அப்படி குண்டலூர் மையானம் ஆமா.
அங்க போனார்ல. அந்த நேரம் பார்த்து வசமா விளையாடிடலாம்.
ஆ, சரி.
அவனுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி விட்டான். ஆகிய காடேத்தி சுடலை ஐயா.
சரி.
எங்க போறாரு?
குண்டலூர் மையானம்.
அந்த மையானம் கொலை செய்வதற்காக காடேத்தி சுடலை மாடன் சுடலை முண்டன்.
சரி.
இப்படி அங்க மையானம் கொள்ளை செய்வதை கண்டான்.
ஆமா. கண்டான்.
இந்த பெரும்புலையனாக.
அப்படி.
அந்த நேரம் பார்த்து 7 கிடாரம் திரவியத்தை களவெடுத்து போனான்.
சரி.
காடேத்தி சுடலை மாடன் சந்திராதி முண்டன் பேச்சியம்மாள் எங்கு வருகிறார்கள்? காடேத்தி சுடலை மாடன் பகவதியாள் வாசல்ல வந்து பார்க்கும்போது ஐயோ, திரவியத்தை காணலையே.
ஆமா, திரவியத்தை காணல. அப்படி.
அம்மா பார்த்தா அம்மாவுக்கு விலங்கு போட்டு வச்சிருக்கான்.
ஆமா.
மையான சாம்பலை தட்டி விட்டான். மையான சாம்பல் பட்ட போது பகவதியாள் கட்டறுபட்டு போனது.
அப்படி.
இல்லையா?
ஆமா.
இந்த நேரத்தில் அம்மாவும் திரவியத்தை களவெடுத்த கள்ளன் யார் சொல்லு?
எப்பா.
எப்பா, பொல்லாத புலையனப்பா, நீ போக வேண்டாம் கண்மணியே.
ஆமாப்பா.
பொல்லாத புலையே.
அம்மா.
நீ போகாத நீ சொன்னா கேட்பானா?
கேட்க மாட்டார்ல.
காடேத்தி சுடலை மாடன் சொல்லுகிறார். எம்மா,
வாழ்த்தி வரம் கொடு, வல்லையத்தை கையில் கொடு.
உடனே பார்த்து வரணும்.
போத்தி வரம் கொடுத்து பொற்சிலம்பை கையில் கொடம்மா.
என்ன போது அம்மை பகவதியால் வாழ்த்தி வரம் கொடுத்து மகனே போனது போல் திரும்பி வாடா புத்தியுள்ள கண்மணியே.
ஆகட்டும் அம்மா.
என்று சொல்லி அனுப்பிவிட்டாள்.
சரி.
ஆண்டவன் மாயாண்டி சுடலை நேர திருவனந்தபுரத்திலே வந்து தாய் மாமாவை வந்து பாக்குறியே மாமா.
வந்து என்ன மகனே, மருமகனே?
பொல்லாத புலைய உன் தங்கச்சி உருப்படி பூரா களவாண்டு போயிட்டான்.
அப்படியா?
ஆகையினால் அந்த கள்ளன் கருவனுக்கு நீங்க படுத்திருக்கக்கூடிய பாம்புல ஒரு பாம்பை பிடிச்சு கொடுங்க.
சரி. உனக்கு என்ன வேணும் இப்போ?
என்ன கொண்டு வாங்க, உங்களுக்கு இல்லாத பாம்பா?
இந்த போது கையில இருக்கக்கூடிய சீங்குழலை மகுடி குழலாக்கி அழகாகவே ஒரு பாம்பை பிடித்து ஆதாளி குடையில் அடைத்து.
என்ன? சரி.